மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில், அதாவது முதல் தரமான ராஜயோகத்தை இந்த செவ்வாய் பயிற்சியில் சிம்ம ராசிக்காரர்கள் பெற்றுத்தான் ஆக வேண்டும். ஏன் அப்படின்னா இவர்களுக்கு வெற்றி ஸ்தானத்தில் சுகஸ்தானாதிபதி பூர்வீக புத்திரஸ்தானாதிபதியின் பார்வையில் கேட்பதற்கே எந்த அளவுக்கு நன்றாக இருக்கிறது. இப்போ குரு பார்வையில் செவ்வாய் குரு மங்கள யோகமாக ஒன்பதாம் வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறது. இது மட்டும் இல்லாம செவ்வாய்க்கு எட்டாம் பார்வைன்னு சொல்லக்கூடிய ஒரு விசேஷ பார்வையால் அவர் சிம்மத்துக்கு பத்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய ஜீவனத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறது, பத்தாம் வீட்டையும் பார்க்கிறது. இந்த ஒன்பதாம் வீட்டின் அதிபதிக்கு குரு பார்வை, அவர் முதலில் சொந்த நட்சத்திரத்தில் மூன்றாம் இடம் பூரணமான சுபபலம் பெறுகிறது. அப்போ எங்கெல்லாம் வந்து இவர்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு பேரே வெற்றி ஸ்தானம் தான். அந்த பாக்கிய அதிபதி வெற்றி ஸ்தானத்தில் அப்ப அந்த இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தை வித்து ஒரு லாபத்தை